Welcome back to Tamil DTH 360. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் டாடா பிளேல RECHARGE ரிலேட்டாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நியூ கனெக்ஷனுக்கான எம்ஆர்பிலையும் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன மாதிரியான சேனல்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன மாதிரியான சேனல்ஸ் ட்ராப் பண்ணியிருக்காங்க, ஹெச்டிக்கு எவ்வளோ, நார்மலுக்கு எவ்வளோ, 1 மந்த்துக்கான RECHARGE OFFERS எவ்வளோ, நியூ கனெக்ஷன் வாங்கும்போது என்னென்ன மாதிரியான ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க TATA PLAY அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அப்போ தான் நான் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். டாடா பிளேவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா RECHARGE OFFERS அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு RECHARGE OFFERS மட்டும் தான் இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ் தலைவா ஹெச்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவா நார்மல் அப்படிங்கிற ரெண்டு பேக் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பேக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பேக்லேருந்து அப்படி மூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 1145 ரூபாய்க்கு நார்மல் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹெச்டி அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா 1374 ரூபாய்க்கு இதுக்கு முன்னாடி கொடுத்தாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன மாதிரியான சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, இது எப்படி RECHARGE பண்ணணும் அப்படிங்கிற எல்லா ஆப்ஷனுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹெச்டியை பொறுத்த வரைக்கும் 1 மந்த் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 249 ரூபாய் கொடுத்துருக்காங்க தமிழ் தலைவா ஹெச்டி அப்படிங்கிற பேக்கு. அப்புறம் 6 மந்த் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 1494 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே பேக் 1374 ரூபாய்க்கு இருந்தது. இப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1494 ரூபா அப்படிங்கிற ஒரு எம்ஆர்பியில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்தது எஸ்டி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 1145 ரூபாய்க்கு இருந்தது. இப்போ 1240 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இந்த RECHARGE வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் பே, ஃபோன் பே இந்த மாதிரியான தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷனில் கண்டிப்பாக நீங்கள் RECHARGE பண்ணக்கூடாது. ஏன் டாடா பிளேயோட டைரக்ட் அப்ளிகேஷன் உங்களுக்கு கஸ்டமர் அப்ளிகேஷன் இருக்குங்களா, அதுலேருந்து RECHARGE பண்ணீங்கன்னாவே கண்டிப்பாக RECHARGE ஆகாது. அமௌண்ட்டாக மட்டும் தான் கிரெடிட் ஆகும். பேக்கேஜாக லாக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி கிடையாது. நீங்கள் RECHARGE பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டீலரை கான்டாக்ட் பண்ணி மட்டும்தான் RECHARGE பண்ணணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா யூபிபி RECHARGE அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் RECHARGE பண்ணும்போது மட்டும்தான் அவங்களுக்கு RECHARGE கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். 6 மந்த்துக்கான வேலிட்டி கரெக்டாக கிடைக்கும். இல்லை நீங்கள் வந்து கூகுள் பே, ஃபோன்பேல தான் நான் பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரீசார்ஜும் ஆகும், சேனல்ஸும் ஒர்க் ஆகும். பட் ஆனால் 6 மந்த் உங்களுக்கு வேலிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேக் அப்படிங்கிறது லாக் ஆகாது, அமௌண்ட்டாக மட்டும்தான் கிரெடிட் ஆகும். அமௌண்ட்டாக கிரெடிட் ஆகும்போது கிட்டத்தட்ட உங்களுடைய பேக்கேஜோட வேல்யூ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 300 இருக்குங்கன்னா உங்களுக்கு அந்த 1494 அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டாக கிரெடிட் ஆகும்போது உங்களுக்கு 4 மந்த்ஸ் 5 மந்த்ஸ்க்குள்ளேயே கட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். கண்டிப்பாக நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பேல இந்த மாதிரியான ரீசார்ஜை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். உங்களுக்கு RECHARGE பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்க, ரீசார்ஜுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய டீலரை கான்டாக்ட் பண்ணி, அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் டெக்னீஷியன், உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஸ்டால் பண்ண டெக்னீஷியன், அப்படின்னா டீலர், அப்படின்னா டாடா பிளேயோட ஆஃபீஸ் கான்டாக்ட் பண்ணி அங்கே மட்டும் தான் RECHARGE பண்ணணும். நீங்கள் கூகுள் பே, ஃபோன் பேன்னு RECHARGE பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேக் லாக் ஆகாது, அதை மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சேனல்ஸில் என்னென்ன மாதிரியான சேனல்ஸ் வருது அப்படிங்கிறது ஒரு சில பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. இந்த ஒரு ஸ்க்ரீனில் காட்டுறக்கூடிய பேம்ப்ளெட்டை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். ஹெச்டி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா Sun TV, KTV, Jaya TV, Sun Music, Euro Sports, Cartoon Network, Discovery, Animal Planet, TLC இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி சேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 9 ஹெச்டி சேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ் சேனல்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட தமிழ் சேனல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நார்மலாக இருக்கக்கூடிய Sun Life, Zee Tamil, Vijay Super, Colors Tamil, Kalaignar TV இந்த மாதிரியான ஆல்மோஸ்ட் எல்லா தமிழ் சேனல்ஸும் நியூஸ் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துறாங்க. அடுத்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெயினாக இம்பார்ட்டனாக அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் எப்படி வருது அப்படிங்கிறது நிறைய பேர் கால் பண்ணி கேட்பாங்க. ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மெயினாக ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் உள்ள கொடுத்துருக்காங்க, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 2, அப்புறம் பார்த்தீங்கன்னா 3 கொடுத்துருக்காங்க, அப்புறம் டிடி ஸ்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஸ்போர்ட்ஸ் 18 1, ஸ்போர்ட்ஸ் 18 2 இந்த ரெண்டு பேக்குங்க, இந்த ரெண்டு சேனல்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கில் இல்லாத இருந்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா 249 சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இந்த ஒரு ரெண்டு சேனல்ஸ் இதுக்குள்ளே ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்னு கூட சொல்லலாம், ஒரு ஆங்கிள் ட்ராபேக் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெஸ்ட் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் 18 தனித்தனியாக ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோடைய எம்ஆர்பி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 19 + GST வரும். ரெண்டு சேர்க்கும் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 46 ரூபா வந்துடும். இப்போ இந்த ரெண்டு சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக்குள்ள கொண்டு வந்ததுனால பார்த்தீங்கன்னா சின்னதான எம்ஆர்பி மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிருக்காங்க, 20 ரூபா மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இந்த சேனல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு பேக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனல்ஸ் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய டிராபேக்காக தான் இருக்கும். பட் ஆனால் இதில் வந்து சின்ன ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. இது மட்டும் தான் இங்கே இருக்கக்கூடிய டிராபேக் அண்ட் பெஸ்ட்டு. அதாவது சேனல்ஸ் பார்க்குறவங்களுக்கு இது யூஸ், பார்க்காதவங்களுக்கு இது வந்து டிராபேக்காக தான் தெரியும். அடுத்தது நாலேஜ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்ஸ் ஆல்மோஸ்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. National Geographic, Nat Geo Wild, Discovery Science, History, Discovery Turbo, Food and Food, அப்புறம் ஜீஸ் ஜஸ்ட், இந்த ரெண்டு சேனல்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். Hungama, Nick, Cartoon Network, Pogo, Discovery Kids, Sony Nickelodeon, Sony Yay, Nick Junior, Chutti TV, இது எல்லாமே ஆல்மோஸ்ட் இருக்கிற எல்லா சேனல்ஸும் இந்த ஒரு பேக்கில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. 249க்கு ஒரு ஒர்த்தான பேக்குன்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பேக்கு. அதாவது 6 மந்த் RECHARGE பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பேக் RECHARGE பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் தமிழில் இருக்கக்கூடிய எல்லா சேனல்ஸும் கவர் பண்ணியிருக்காங்க. இதில் இல்லாத சேனல்ஸ் HD channels அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா விஜய் டிவி HD கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சூப்பர், ஜி திரை HD இந்த பேக்கில் வந்து இந்த சேனல்ஸ்லாம் இன்னும் ஆட் பண்ணல. கண்டிப்பாக இந்த சேனல்ஸ்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக RECHARGE பண்ணி தான் ஆட் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பேக் சேனலோட எம்ஆர்பி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேனலுக்கும் ஒவ்வொரு எம்ஆர்பி இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவியில் சேனல் சேஞ்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கீழே எம்ஆர்பி அப்படிங்கிறது ஒன்று காட்டும். அந்த எம்ஆர்பி வச்சு ப்ளஸ் ஜிஎஸ்டியோட நீங்கள் பே பண்ணி அடிஷனலாக பார்த்துக்கலாம். எந்த சேனல்ஸ் வேணாலும் அடிஷனலாக ஆட் பண்ணிக்கலாம். அது எக்ஸ்ட்ரா RECHARGE பண்ணி மினிமம் 200 தான் RECHARGE ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நம்ம RECHARGE பண்ணி அந்த ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நியூ கனெக்ஷன் ஆஃபரில் என்ன மாதிரியான சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தலாம். அதாவது ஹெச்டி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நியூ கனெக்ஷன் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 2009 ரூபாய்க்கு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2369 ரூபாய்க்கு மாற்றிருக்காங்க நியூ கனெக்ஷனுக்கான எம்ஆர்பி. கேஷ்பேக் ஆஃபருங்கிறது 3000 to 3000 அது அப்படியே தான் இருக்குது. 1 மந்த் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 1549 ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய் கம்மியாக இருந்தது. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியிலும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நான் ஓடியூ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மட்டும் எதுவுமே எக்ஸிஸ்டிங் நீங்கள் ஏர்டெல் வச்சிருக்கலாம், SUN DIRECT வச்சிருக்கலாம், VIDEOCON DISH TV, அதாவது TATA PLAY எக்ஸிஸ்டிங் யூஸ் பண்ணல. நான் வந்து இதுக்கு முன்னாடி வேறு நெட்வொர்க் அதர் நெட்வொர்க்கில் யூஸ் பண்ணேன். இப்போ TATA PLAY வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி பாக்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 6 மந்த்துக்கான ஆஃபர் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 1969 ரூபாய் கொடுத்துருக்காங்க. 1 இயர் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் கொடுத்துருக்காங்க. 1 மந்த் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 1149 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க எம்ஆர்பியில். அதே மாதிரி RECHARGE ஆஃபர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா சின்ன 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 சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் 100 ரூபா மட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி பேக்கேஜில் இருக்கக்கூடிய சேனல்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் எல்லாமே காமனாக இருக்குது. ஸ்போர்ட்ஸ் 18 1 and 2 இந்த ரெண்டு சேனல்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பேக்கு தான். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. TATA PLAY யூஸருக்கு இது ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லான ஒரு பேக்கு தான். இந்த பேக் யூஸ் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு உங்களுக்கு RECHARGE ரிலேட்டாக ஏதோ டவுட் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் அப்படி இல்லைனா ஸ்க்ரீனில் தெரியிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நியூ கனெக்ஷன் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு. அதுக்கும் பார்த்தீங்கன்னா MRP விட குறைந்த விலையில் நியூ கனெக்ஷன் புக் பண்ணி தரது கண்டிப்பாக நான் ரெடியாக இருக்கேன். என்கிட்ட ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் எனி டைம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இதே மாதிரி மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.